ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான இட்லி பொடி வெரைட்டியை பார்க்க போகிறோம். என்ன ஸ்பெஷல்னு பார்க்குறீங்களா? இது நம்ம எப்போவுமே செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஸ்பெஷலாக உங்களுக்காக செய்ய காட் செஞ்சு காட்ட போகிறோம். இது நம்ம ஒரு கஸ்டமருக்காக, அவங்க பசங்க வந்து சிங்கப்பூரில் இருக்காங்க, அவங்களுக்காக வேணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க வயசானவங்க தான். நான் எப்போவுமே செய்கிறத விட நீங்கள் நல்லா செய்கிறீங்கம்மா, என்னால் வெளியில் போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்து காய வச்சு செய்ய முடியறதில்ல, நீங்கள் கொஞ்சம் எனக்கு செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க பசங்க சிங்கப்பூரில் பேர பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு. அதனால் இது மட்டும் கொஞ்சம் தனியாக செய்யலான்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம எப்போவுமே செய்கிற இட்லி பொடியில் சேல்ஸுக்கு நம்ம கொடுக்குற இட்லி பொடியில் வந்து வேர்க்கடலை, பொட்டுக்கடலை அதெல்லாம் சேர்த்து தான் செய்வோம். ஆனால் இந்த முறை ரொம்ப நாள் வச்சா வேர்க்கடலையில் கொஞ்சம் எண்ணெய் கசடு வந்த மாதிரி இருக்குன்றதுனால வேர்க்கடலை, பொட்டுக்கடலை அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர்னேட்டிவாக முந்திரி, பாதாம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா முந்திரி பாதாமும் கொஞ்சம் நாள் நிறைய வைக்கும்போது எண்ணெய் கசடு மாதிரி கொஞ்சம் ஸ்மெல் வந்துடும். அதுக்காக இப்போ எல்லாமே எடுத்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு வேணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஒரு அறநூறு கிராம் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருந்தேன். வெள்ளை உளுந்து நான் இதுக்கு சேர்க்கலை. நம்ம எப்போவுமே சேல்ஸ்க்கு யூஸ் கொடுக்கும்போது வெள்ளை உளுந்தும் கருப்பு உளுந்தும் எப்போவுமே பாதி பாதி மிக்ஸ் பண்ணி தான் எடுப்போம். இந்த முறை வந்து நம்ம கருப்பு உளுந்து மட்டும் எடுத்துருந்தோம். கருப்பு உளுந்து அறநூறு கிராமு, கடலைப்பருப்பு நானூறு கிராம், அதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு நூறு கிராம், வெள்ளை எள்ளு, பூண்டு, பெருங்காயம், முந்திரி, பாதாம் இது எல்லாமே நம்ம வந்து கண்ணளவுக்கு ஒரு ஒரு கைப்பிடி பூண்டு, சீரகம் கொஞ்சம். ஏன்னா இது எல்லாமே நமக்கு ரொம்ப ஹெவியாக இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் சீரகம், காரத்துக்காக கொஞ்சம் மிளகு, அப்புறம் காஞ்ச மிளகா வந்து கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகு போடுறதால கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால் காஞ்ச மிளகா கம்மியான குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே எடுத்து நல்லா உளுந்துக்கெல்லாம் நம்ம பிளாக் கலரில் இருக்கிறதுனால நமக்கு அவ்வளோவா எப்படி வறுக்கிறோம்னு சொல்லிட்டு தெரியாது. அதனால் அந்த ஸ்மெல்லை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். நல்லா வாசம் வர மாதிரி நல்லா உளுந்தை வந்து நம்ம பொறுமையாக வறுத்துக்கணும். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரா ஹெர்பல்ஸில் வந்து நிறைய வ விதமான சத்து மாவு, ஹீரா ஹெர்பல்ஸோட சோப் வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் குப்பைமேனி சோப்பு, மஞ்சிஸ்தா soap, gold milk, rose soap, neem soap, sandalwood சோப்புன்னு நம்ம உடம்புக்கு, நம்ம ஸ்கின்னுக்கு, அலர்ஜி தரக்கூடிய விஷயங்களுக்காக நிறைய சோப்பு, கொலாஞ்சி சோப்பு, சாக்லேட் சோப், இது மாதிரி நிறைய சோப் வெரைட்டிஸ் எல்லாம் நம்மளோட ஹீரா ஹெர்பல்ஸில் கிடைக்கும். இது கருப்பு உளுந்து வறுத்து எடுத்து வச்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கடலை கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கணும். அதுவும் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கணும். அந்த பொன்னிறம் நம்ம கடலைப்பருப்பை பார்க்கும் போதே நல்லா தெரியும். அந்த கோல்டன் கலர் மாதிரி வரும் பாருங்கள். அந்த நேரத்தில் நல்ல வாசமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம அதை வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நம்ம ஹீரா ஹெர்பல்ஸோட நிறைய சத்து மாவு வெரைட்டியும் இருக்குது. வெள்ளை சோளம், மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு, கொள்ளு, பச்சை பயிறு, கொண்டக்கடலை, கருப்பு கவுனி, சிகப்பு அரிசி, கார்போக அரிசி, மாப்பிள்ளை சம்பா, மூங்கில் அரிசி, இது மாதிரி நிறைய வெரைட்டிஸை சேர்த்து முப்பத்தி மூணு வகையான நம்ம பாரம்பரிய அரிசி தானியங்களை சேர்த்து சத்து மாவு இருக்குது. அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் சத்து மாவு மிக்ஸு தனியாக இருக்குது. ஹெல்த்தி ட்ரிங்க்குன்னு ஹெல்த் மிக்ஸுன்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு ஹெல்த் மிக்ஸ் மாதிரி தனியாக இருக்குது. Beetroot malt, ragi malt, carrot malt, அது மாதிரி தனித்தனியாக. பீட்ரூட் மால்ட்டில் பீட்ரூட்டு, முந்திரி, பாதாம், மக்கானா, ஏலக்காயெல்லாம் போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு அது தனியாக ட்ரை பண்ணி ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணி அதை ட்ரை பண்ணி பவுடர் மாதிரி வச்சு சேல் பண்ணுறோம். அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் செஞ்சு உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். Herbal hair oil, hair wash powder, இது எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். அதுக்கப்புறம் க எள் இதெல்லாம் வச்சு வறுத்துக்கணும். நமக்கு வந்து இந்த இதில் வறுக்கும் போது எனக்கு ஏதோ சீக்கிரமாக வந்து உள்ளுக்குள்ளார சீக்கிரமாக வேகாமல் நம்ம மேலே மட்டும் வறுக்கிற மாதிரி தெரிஞ்சது. சரி, அதனால தான் வந்து நான் வந்து மறுபடியும் ம மண் சட்டி எடுத்து மண் சட்டியில் வச்சு, சரி நம்ம மண் சட்டியில் வறுத்தா தான் நமக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்னு சொல்லிட்டு அதில் வறுத்துட்டு இருக்கேன். இன்னொரு முறை வந்து நான் இதெல்லாம் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். கருப்பு உளுந்தெல்லாம் இருக்கு இல்லையா, அது இன்னொரு முறை இன்னும் வறுத்து எடுத்து வச்சுட்டு இது எல்லாமே வந்து போட்டு வறுத்து நம்ம ட்ரை பண்ணி ரோஸ்ட் பண்ண ட்ரை பண்ணி ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி நல்லா பவுடராக பண்ணிட்டா நம்மளோட இட்லி பொடி தயாராகிடும். அதே மாதிரி நம்மளோட ஹீரா ஹெர்பல் ஹேர் ஆயிலில் வந்து நம்ம நிறைய ஹெர்பல்ஸ், நம்மளை சுற்றி இருக்கிற நிறைய ஹெர்பல்ஸ் வந்து நம்ம சேர்த்து Heera herbal hair oil sale பண்ணுறோம். அஞ்சு விதமான எண்ணெய்கள்: தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், பாதாம் எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், வெட்பாலை எண்ணெய், சின்ன வெங்காயம், அப்படி நிறைய விஷயங்கள் சேர்த்து முருங்கை இலை, கொய்யா இலை, கரும்புல், நிறைய விஷயங்கள் அதில் சேர்த்து தான் நம்ம பண்ணுறோம். நமக்கு இங்கே பக்கத்தில் கிடைக்கிற நிறைய கீரைக்கார பாட்டிக்கிட்டலாம் சொன்னால் நம்ம கரும்புலாலேருந்து கரிசலாங்கண்ணிலேருந்து எல்லாமே நமக்கு இங்கே கிடைக்கிறதுனால நம்ம எல்லாமே போட்டு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஹேர் ஆயில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஷியக்காய் பவுடர், அதுக்கப்புறம் herbal hair oil, herbal soaps, சத்து மாவு மிக்ஸு, இட்லி பொடி, கருப்புளுந்து கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ஆன்லைன் சேலில் போயிட்டுருக்கு. இங்கே நமக்கு தெரிஞ்ச பழைய கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட வாங்கிக்கிட்டும் இருக்காங்க. அவங்க வாங்கிட்டு இருக்கவங்களும் வாங்கிட்டு இருக்கிறவங்களும் இவங்களும் ஒருத்தவங்க. இவங்க சென்னையில் இருக்காங்க. சென்னையிலேருந்து இவங்க வந்து சொன்னாங்க, எனக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருங்க சிஸ்டர், இந்த மாதிரி நான் தான் எப்போவுமே செஞ்சு கொடுத்து அனுப்புவேன் என் பேர பசங்களுக்கு. இப்போ என்னால் முடியறதில்ல, நான் எங்கேயுமே வெளியில் போக என்னால் முடியல சிஸ்டர், நீங்கள் கொஞ்சம் எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அவங்களுக்கு நான் செஞ்சிட்ருக்கேன். அதனால் தனியாக, ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து நம்ம இந்த பொட்டுக்கடலை வேர்க்கடலை செஞ்சு சேர்த்து செய்கிறோம் இல்லையா, அது எதுக்கு நம்ம ஓல்ட் ஸ்டாக் கொடுத்துட்டு எதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் அவங்களுக்கு நியூவாக ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக பேக் பண்ணி அவங்களுக்கு அப்படியே அனுப்பிட்டேன். அந்த பேக்கிங்கோட நீங்கள் அப்படியே அனுப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கேன் அவங்களுக்கு. அவங்களோட பேர பசங்களோட கமெண்ட்ஸ் ரிவ்யூ வந்தால் நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த ரிவ்யூவும் கமெண்ட்ஸும் வந்தால் நான் கண்டிப்பாக அவங்ககிட்டயும் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் இது மாதிரி சத்து மாவு ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணி ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு செஞ்சு கொரியர் மூலியமாக அனுப்பி வைப்பேன். இப்போ எல்லாமே இப்படி நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இந்த இது இருக்கு இல்லையா, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, இதெல்லாம் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதையும் லைட் ரோஸ்ட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டால் போதும். போட்டு எடுத்து வச்சுட்டு எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம அரைக்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக இருக்கும். கருவேப்பிலையும் சரி முருங்கை இலையும் சரி எப்போவுமே வந்து நம்ம வெயில் அதிகமாக காய வைக்கும் போது நமக்கு அதுக்கு உண்டான ச சத்தெல்லாம் போயிடும். காஞ்சதுக்கப்புறம் வேணால் கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எப்போவுமே நம்ம நிழல்லையே உ உலர்த்தி எடுக்கும் போது ரொம்ப நல்லா அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அவ்வளோ சீக்கிரம் பெனிஃபிட்ஸ் வந்து அதுலேருந்து இதை அப்சர்வ் ஆகாது. நம்ம வந்து நிழல்லையே காய வச்சு எடுத்த முருங்கைக்கீரை மற்றும் கருவேப்பிலை. அந்த கருவேப்பிலை நம்ம கண்ணுக்கு நம்ம முடிக்கெல்லாம் எல்லாமே ரொம்ப நல்லது. அந்த கருவேப்பிலை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அதில் ஒன்றுமே நமக்கு ஸ்மெல் தெரியாது. இவ்வளோ சேர்க்கறதுனால கொஞ்சம் பெருங்காயம் கட்டியாகவும் சேர்க்கலாம், பவுடராகவும் சேர்க்கலாம். என்கிட்ட கட்டியாக இருந்ததுன்னு நான் கட்டியாகவே சேர்த்துக்கிட்டேன். இந்த கரு பெருங்காயம்லாம் சேர்க்கும் போது நமக்கு வந்து டைஜஸ்டிவ் நல்லா டைஜஸ்ட் ஆகும். ஏன்னா பருப்பெல்லாம் நமக்கு ப்ரோட்டீன் இல்லையா, கொஞ்சம் பசங்களுக்கு வந்து செரிமானத்துக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாமே எடுத்துக்கலாம் இதுன்னு சொல்லிட்டு தான் வந்து சீரகம் இதெல்லாம் க கருவேப்பிலை, சீரகம், கட்டி பெருங்காயம் எல்லாம் எடுத்தது. இதெல்லாம் எடுக்கும்போது நமக்கு நல்லாவே டைஜஸ்டிவ் ஆகும்.
உங்களுக்கு ஏதாவது இதில் தேவைப்பட்டால் வந்து நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கி நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களோட குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லாவே அவங்க விரும்பி எடுத்துப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற எல்லா கம் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸுக்கும் லைக் பண்ணுங்கள் சிஸ்டர். Thank you.